Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த தண்ணீரை கொண்டு உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைத்து சிறுநீரக பிரச்சனைகளை தடுக்கவும். கோடை வெப்பத்தை வெல்ல உதவும் புத்துணர்ச்சியூட்டும் ஆரோக்கியமான பானத்தை குடிக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இங்கே நாங்கள் குளிர்பானங்களை பற்றி பேசவில்லை, பார்லி தண்ணீரை பற்றிதான் பேசுகிறோம். இந்த மந்திர பானத்தை குடிப்பதால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சமீப காலமாக மிகவும் பிரபலமாக அறியப்படும் பானம் பார்லி தண்ணீர். இது உங்கள் உடல் எடையை குறைப்பது முதல் சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாப்பது வரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறது. செரிமானம், குளிர்ச்சி மற்றும் நச்சு நீக்கும் பண்புகளுக்காக இது பலரால் விரும்பி குடிக்கப்படுகிறது. கோதுமை நீர் அல்லது பார்லி தண்ணீர் என்பது ஒரு புத்துணர்ச்சியூட்டும் ஆரோக்கியமான பானமாகும். இது கோதுமை தானியங்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து திரவம் கெட்டியாகவும் கிரீமையாகவும் மாறும் வரை தயாரிக்கப்படுகிறது. இதில் நார்ச்சத்து, ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. மேலும், இந்த பானம் செரிமான அமைப்புக்கு சிறந்த டானிக்காகவும், மலச்சிக்கலுக்கு இயற்கையான மருந்தாகவும் அமைகிறது. பார்லி நீர் அதன் குளிர்ச்சியான பண்புகளுக்காக அறியப்படுகிறது. இது உடல் வெப்பநிலையை சீராக்க உதவுகிறது மற்றும் கோடை மாதங்களில் வெப்பத்தால் தூண்டப்படும் கோளாறுகளைத் தடுக்க உதவுகிறது. பார்லி தண்ணீர் ஒரு பல்துறை பானமாகும். இது என்னென்ன ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு வழங்குகிறது, அதை எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். செரிமான ஆரோக்கியம். பார்லி நீர் இரைப்பை குடல் அமைப்புக்கு ஒரு சிறந்த செரிமான டானிக்காக இருக்கிறது. இது குடல் பழக்கத்தை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் அதிக நார்ச்சத்து காரணமாக செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அதிக நார்ச்சத்து இருப்பதால் பார்லி நீர் மலச்சிக்கலுக்கு ஒரு தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. பார்லியில் உள்ள உணவு நார்ச்சத்து அதை குடலுக்கு ஏற்ற பானமாக மாற்றுவதால், இவற்றின் வழக்கமான நுகர்வு பெரிஸ்டால்சிஸை மேம்படுத்த உதவுகிறது. குடல் இயக்கங்களை ஒழுங்குபடுத்தும் பார்லி தண்ணீர், நீரிழப்பு காரணமாக குடல் இயக்கங்களின் போது ஏற்படும் பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. குளிரூட்டும் பண்புகள். கோடை காலத்தில் உடல் வெப்பநிலையை குறைக்கவும், வெப்பத்தால் ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளை தடுக்கவும் பார்லி தண்ணீர் உதவுகிறது என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகிறார். உடலுக்கு நீரேற்றத்தை வழங்குவதன் மூலம், பார்லி நீர் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது மற்றும் நீரிழப்பு ஏற்படுவதையும் தடுக்கிறது. சிறுநீரகத்திற்கு நல்லது. பார்லி நீர் சிறுநீரக செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுகிறது. அந்த வகையில், சிறுநீர் பாதை நோய்த்தொற்றுகள் மற்றும் சிறுநீரக கற்களை தடுக்க அல்லது சிகிச்சையளிக்கவும் இந்த தண்ணீர் உதவுகிறது.
பார்லி நீரில் இருக்கும் டையூரிடிக் பண்புகள் நமது அமைப்பிலிருந்து கூடுதல் நீரை வெளியேற்றி, உடலுக்கு சிறந்த நீரேற்றத்தை அளிக்கிறது. இது கல்லீரலுக்கு சிறந்த நச்சு பானம் மற்றும் இரத்த சுத்திகரிப்பு பானமாகவும் இருக்கிறது. பார்லி நீரில் உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகள் நம் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இதனால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதைத் தடுக்கிறது. எடை இழப்பு. பார்லி நீர் ஒரு சிறந்த எடை இழப்பு முகவர். இது LDL மற்றும் ட்ரைகிளிசரைடுகளை உறிஞ்சுவதைத் தடுக்க உதவுகிறது. இதனால் உங்கள் எடை இழப்புக்கு பெரிதும் உதவும். பார்லியை தண்ணீர் வடிவில் இல்லாமல் கூழ் அல்லது கிச்சடி வடிவிலும் எடுத்துக் கொள்ளலாம். மேலும் எடையை கட்டுப்படுத்த உதவும் சிறந்த மாற்று தானிய விருப்பமாக இருக்கிறது. இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கிறது. பார்லி நீர் நமது அமைப்பில் இருந்து கூடுதல் நீரை வெளியேற்ற உதவுவதால், இரத்த அளவை பராமரிக்க இது பயன்படுகிறது. இதனால் பார்லி உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. உங்கள் இரத்த அழுத்தம் சிறுநீரகத்திலிருந்து சமரசம் செய்யப்பட்ட வடிகட்டுதல் அல்லது அதிக உப்பு உட்கொள்ளல் ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தால், பார்லி நீர் குடிப்பது சிறந்தது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. பார்லி நீரில் உள்ள கரையக்கூடிய ஃபைபர் பீட்டா குளுக்கன் நமது செரிமான மண்டலத்தில் உள்ள குளுக்கோஸ் மூலக்கூறுகளுடன் பிணைக்கப்பட்டு சர்க்கரையை உறிஞ்சுவதை மெதுவாக்குகிறது. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் நீரிழிவு நோயை குணப்படுத்தவும் உதவுகிறது. பார்லியின் குறைந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் GI இது ஒரு நல்ல ஆரோக்கியமான மற்றும் நீரிழிவு நோய்க்கு உகந்த தானிய மாற்றாக அமைகிறது. பார்லி தண்ணீரை எப்படி தயாரிப்பது? பார்லி தண்ணீரை தயாரிக்க, பார்லி தானியங்களை நன்கு கழுவி, இரவு முழுவதும் தண்ணீரில் ஊறவைக்க வேண்டும். அடுத்த நாள், பார்லியை தண்ணீரில் சுமார் 30 நிமிடங்கள் அல்லது தண்ணீர் கெட்டியாகவும் கிரீமியாகவும் மாறும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். அந்த கலவையை வடிகட்டி, சுவைக்காக சிறிதளவு எலுமிச்சை சாறு மற்றும் புதினா சேர்க்கவும். இனிப்பு சுவைக்காக நீங்கள் தேன் அல்லது வெல்லமும் சேர்க்கலாம். இப்போது ரெடியாக இருக்கும் ஆரோக்கிய பானமான பார்லி தண்ணீரை நீங்கள் உட்கொள்ளலாம். அதிகாலையில் வெறும் வயிற்றில் இந்த பானத்தை குடிப்பது சிறந்த பலனை உங்களுக்கு தரும். கோடைக்காலத்தில் உடலை குளிர்ச்சியாகவும், நன்கு நீரேற்றமாகவும் வைத்திருக்க பார்லி தண்ணீர் பெரிதும் உதவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.